நல்லா இருக்கா? ஆ, இது நல்லா இருக்கா? நாங்கள் ஆந்திரா கிட்ட சூட்டிங் வந்தோம். கர்நாடகா, இது ஆந்திராவா? ஆந்திராவா? அந்த பார்டர் கிட்ட நிற்கும். என்ன சரியான வெயில் வெக்க. அதான் ரெண்டு வருத்தையும் வந்து இவனுக்கு இந்த காரில் ஏசி போட்டால் பிடிக்காது. அதான் தம்பிக்கெல்லாம் வாங்கன்ட்டேன். வாங்க வாங்க, சுற்றுங்க. செருப்பு கால் இருக்கா இல்லை, சுற்றுங்க வாங்க.
அதுவா பார்டரு?
ஆ?
அதுவா பார்டரு?
பார்டர் கிடையாதுல்ல. இந்த ஏரியா பாருங்க, சரியான வெயில், வெயில் வெக்க, எப்பா முள்ளுக்காடு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஆ, தம்பி நல்லா இருக்கா? ஆ, உள்ளே போகிறானா பார்த்தீங்களா? ஒருத்தன் 1.5 மணி நேரமாக ஒன்று கடிக்கான். ஆ தம்பி, என்ன செய்றா? நீங்கள் மட்டும் வீடியோ எடுப்பீல்ல? இருந்துட்டியா? பார்த்து பார்த்து மூடிட்டு வா. ஆ ரைட்டு. டேங்க இறக்கி விட்டியா? ஆ சரி.
நான் டேங்க் இறக்கி விட்டேன். உங்க சாம்பார் பொட்டலம் உடைஞ்சிடாம பாத்து.
ஆ, ஏன் சாம்பார் போட்டு உடஞ்சிடாம?
அது டைப்பர் வாங்கணும்.
சரி, ரைட். இந்த குண்டன் எங்கன்னு பார்ப்போம். குண்டன் போன் பேசிட்டு இருக்கான். ஆ, குண்டனை காங்கல.
மண்ணு ஆந்திரால இருந்து மட்டும் மண்ணு.
ஆந்திரா, ஆந்திரா, கர்நாடகா, ஆந்திரா, கர்நாடகா,
ஆந்திரா வேற, கர்நாடகா
வேற. ஆந்திரா, கர்நாடகா, மலையாளம், கேரளா,
மலையாளம், பெருமாள்புரம்,
பாண்டிச்சேரி. பெருமாள்புரத்தை வச்சு பெருமாள்புரத்தையே பேசாதப்பா. பெருமாள்புரத்தை நினைச்சாலே மண்டை உரியா வருது எனக்கு. ஏன் தெரியல, கிடையாது.
ரெண்டு ஏசி வச்சிருக்காங்க.
ஆ, நல்லா இருக்கா?
உனக்கு ஒன்று, விஷ்ணுக்கு ஒன்று, சி, மனக்கு ஒன்று.
உனக்கு கேட்டா தெரியுமா?
என்ன?
பாத்ரூம் போறாங்கல்ல, உள்ள அந்த டப்பாவை எப்படி தூக்கி கழட்டி கொண்டு போவாங்க? நான் இவன் இப்படிலாம் கேள்வி கேட்டா இதுக்கு நான் பதில் எப்படிப்பா சொல்ல?
என்ன செய்யறது?
அப்போ உங்க கக்கா எப்படிப்பா போகும்?
உட்கார்ந்துதான்.
உட்கார்ந்தா போவ. நீ எப்படி போவா? படுத்துட்டு போவியோ?
அதுல கக்கா நீங்க அப்புறம் போயிட்டீங்க. போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் பண்ணி அமுக்கிட்டீங்க. அது கீழே விழுந்துரும். எப்படி கீழே தரையில விழுமா, இல்லைன்னா டப்பா விழுமா?
இது உனக்கு அவசியமா உனக்கு? ஆ? இல்ல, இந்த நினைப்பு உனக்கு அவசியமா உனக்கு? ஆ?
உங்க அப்பா தலையில விழுமே.
ஒரு பைப் இருக்கும்.
இல்ல, தரையில விழுமான்னு கேட்க, அதான் கேட்டேன்.
கக்காவை போய் கேட்கல எப்படி?
தண்ணி பாட்டில் இருக்குமாப்பா?
எதுக்கு, உள்ளையா?
இல்ல.
தண்ணி உள்ள பைப் இருக்கு.
குடிக்கன்னு கேட்கல.
பைப் இருக்கு.
அந்த பைப்ல குடிக்க முடியாது.
எங்க?
அது கால் கழுவுற பைப் வரும்.
எது?
உள்ள சின்ன அது.
ஆமா அப்பா, இப்ப அதுல கை கழுவுப்பா.
அது கை கழுவாங்க இல்ல, பொங்கலுக்கு கை உள்ள கழுவு.
இல்ல, அதுல கை கழுவுறத விட, இல்ல, அதுல கை கழுவுறத விட உள்ள போ ஒரு சின்ன தொட்டி ஒண்ணு இருக்கும்.
போற உச்சா அப்படி.
ஆமா, அதுல அது கையை விட்டு, சரி, அது கையை விட்டு இப்படி மூஞ்சி மூஞ்சி கழுவு. இல்ல, மணி அப்படியே கழுவிட்டு வர உள்ள இருந்து. அதான் நீ.
அப்பா அதுலதான் கழுவுது. அதனாலதான் பளிச்சு எங்க மூஞ்சில டிம்மா இருக்கு, அப்பா அம்மா.
பளிச்சுட்டு இருக்கு, எவ்வளவு பளபளன்னு இருக்கு பாத்தியா? அதான் மஞ்சள் கலர்ல இருக்குங்க அம்மா.
சப்பா, இவனை கூட்டு வந்துட்டேன். கரும்பாடு.
ஏடா, என்னத்த தூக்கி எறியுது?
இல்ல, அடுத்த ரூமோ டஸ்ட்.
எடுத்துருவோம்.
போகக்கூடாது, அதுக்கு வேற ஆட்கள் இருப்பாங்க.
சிக்கலாயிரும்.
சிக்கலாயிரும்.
டிவி ஓடுமா பாத்தி?
டிவிலாம் ஓடாது, ஓடும்.
ஓடாது, ஓடும்.
டிவிலாம் பேருக்கு தான்.
அப்பா, ரெண்டு வருஷம் இப்பவுமே சமாளிக்க முடியல.
ஜீனி.
இன்னும் கொஞ்ச நாள் போனா எப்படி சமாளிக்கன்னு தெரியல எனக்கு.
எங்க?
ஜீனி இல்ல, அது விளக்கு.
அதான் ஜீனி.
தேய்ச்சாதான் விளக்கு, ஜீனி வெளியே வருவோம்.
எங்க?
என்ன இருக்குல்ல?
இந்த மாமா.
அலாவுதீன் அற்புத விளக்கு.
நிம்மதிக்கு சென்னையில தான் இருக்கணும். ஒரு வீடு பார்க்கணும்னு இருக்கேன். ஆமா.
ஜீனி.
ஊர்ல இருந்து இல்ல, இல்ல. எவன் சொல்றேன் கேளுங்களேன். நில்லு. எவன் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும்னு ஒரு முன்னேற்றம் வரச்சுல அப்படியே அந்த ஊரை காலி பண்ணி வெளியே வந்துடணும். அந்த ஊர்ல கிடந்து அந்த ஊர்ல ரெண்டு கேரட்ட பேர் கிடக்கானுவோ, விளங்கவே விட மாட்டானுவோ. அவனும் விளங்க மாட்டான், அடுத்தவனும் விளங்க மாட்டான். சாரம் தூக்கி, குண்டி தூக்கி, எல்லா தூக்கியும் கிடக்கானுவோ. கொட்டை தூக்கி.
அப்ப நீங்க
சரி, சாப்பிடுமா? நீ சாப்பாடு எல்லாமே விஷ்ணு, இன்னைக்கு எல்லாம் சைவமாலாம் வந்திருக்கு. இன்னைக்கு வந்து ஷூட்டிங் சாப்பாடு, அது விஷ்ணு மனம் வந்துட்டானுவோ. இப்போ என்ன வேணும்? பிரியாணி வேணுமா, என்ன வேணும்?
எனக்கு வந்து சப்பாத்தி.
ஆ? சப்பாத்தியா? இது பெரிய இங்கிலீஷ் மைனர் குஞ்சு இல்ல.
இங்கிலீஷ் மைண்ட். இப்போ இங்கிலீஷ் வெள்ளைக்காரங்கெல்லாம் உங்களை வந்து அடிச்சிடுவாங்க, பார்த்துக்கோங்க.
இது வைக்கணும். ஓகே, சரி. ஓகே. வேற என்ன வேணும்? என்ன வேணும்? சாம்பாரா என்ன வேணும்? ஆ? சாம்பாரா? சரி, கறி குழம்பு கொடுத்துருவோம்.
கறி குழம்பு, முருங்கை குழம்பு.
முருங்கை குழம்பு.
பன்னீர் மசாலா.
எப்படி தான் பிறந்து வளர்ந்தீரோ? இன்னைக்கு வந்து சாப்பாடு வந்து இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் சிக்கன் குழம்பு, இது பிரியாணி, இது
சாம்பார்.
சாம்பார், ரசம், முட்டை இது.
விஷ்ணுக்கு முட்டாய்ங்கண்ணே.
ஆ, சரி, முட்டை வைப்போம். மெதுவாக வைப்போம். பிரியாணி, வெள்ளைச்சோறு, சாம்பார் நீ கட்டியாக இருக்கு. இது வந்து கோஸ் பொரியல், அப்பாடி. முட்டை, ஏம்மா, உருளைக்கிழங்கு பொரியல், கீரை குழம்பு. இது வந்து இன்னைக்கு வந்து மோர் குழம்பு, ரசம், சிக்கன் குழம்பு, இது பருப்பு, இது தயிர், இது தயிர், அது அப்பளம். இன்னைக்கு சாப்பாடு நல்லா சூப்பர். அது நல்லா இருக்கா?
சரி, ஓகே. நல்லா இருக்காப்பா சாப்பாடு? சாப்பிடுங்கண்ணே. விசுனுக்கு மட்டன் சிக்கன்னா போதும். என்ன, வெள்ளைச்சோறு போட்டு மட்டன். என்னம்மா பணம் உதிதான் கரெக்டாக சாப்பிடுவான். பார்த்தீங்களா? கரெக்டாக அவனுக்கு என்ன தேவையோ கரெக்டாக சாப்பிடுவான். அதனால் எல்லாருக்கும் வச்சு கொடுத்துட்டு இருக்கேன். எனக்கும் சாப்பாடு வச்சாச்சு. எனக்கும் எல்லா சாப்பாடும் இருக்குது. நானும் டேஸ்ட் பண்ணி சாப்பிட போகிறேன். லைட்டு மேக்கப் தான், ரொம்ப அதிகமாலாம் கிடையாது. லைட் மேக்கப் தான். ஓகே, யாரும் என்னமோ ஏசிட்டு போங்க. நாங்கள் எங்கள் வழியை கரெக்டாக பார்ப்போம். என்னம்மா, நாங்கள் ஷூட்டிங்கு வர்றது வாங்குறது எல்லாம் செய்வோம். கரெக்டாக இருப்போம். நீங்கள் யார் என்ன சொன்னாலும் சரிதான். நீ அப்படி அலையிறியே இப்படி அலையிறியே எதை சொன்னாலும் சரிதான். என் வழி ரெவுலே தனி வழி. வரீங்களா? சாப்பிட வரீங்களா? சரி, வாங்க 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 வாங்க. யார் என்ன சொன்னாலும் சரிதான், நான் என் வழியை போயிட்டே இருப்பேன். தெரியுதா? இவன் நீ அப்படி நீ இந்த முகம் அந்த முகம் நீ சொல்லி எதுக்குடா நீ? டேய், எனக்கு சொல்லியிருக்கிறேன்னா இது வந்து இந்த பதிவு யாருக்குன்னா என்னுடைய அன்பு உள்ளங்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என் வீடியோ பார்ப்பாங்க. அது போக இந்த அசிங்கமாக கமெண்ட் அடிக்கல அவங்களுக்கு தான் இந்த பதிவு. அதாவது பேப்பர் அடி கிடையாது. கண்டிப்பாக பேப்பர் அடி எல்லாம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு சொல்லிங்க. கண்டிப்பாக நான் அந்த ஷூட்டிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இருக்கு வேக்காடு.